ஓடி வாயா.
எனது அன்பு குழந்தைகளே, இது Karupparin Vaaku, சத்திய வாக்கு. குழந்தைகளே, அமாவாசை உங்களுக்கு அதன் சக்தி என்னவென்று தெரியுமா? அமாவாசை அன்றுதான் உங்கள் முன்னோர்களின் ஆற்றல் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. அந்த நாளை நீங்கள் தவறவிடாமல் உங்கள் முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்து அவர்களின் அருளை நீங்கள் பெற வேண்டும். அவர்களின் அருளை பெற்றால்தான் உங்கள் பிறப்பிற்கான உண்மை என்னவென்று உங்களுக்கு புரியும். ஏனென்றால் உங்கள் முன்னோர்கள் இல்லை என்றால் நீங்கள் இங்கு இல்லை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் முன்னோரின் வடிவான உன் அப்பன் கருப்பன் என்பதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அன்பு குழந்தைகளே, அமாவாசை அன்று உங்கள் முன்னோர்களுக்கு எவையெல்லாம் அவர்கள் விரும்புகிறார்களோ அவற்றை உணவாக அவர்களுக்கு படையல் செய்து அவர்களின் அருளை பெறுவதற்கு வேண்டுங்கள். இனி வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையும் உங்கள் முன்னோர்களின் அருளை பெறுவதற்கான நாளாக இருக்க வேண்டும். அதுவே உங்கள் தலையெழுத்தை மாற்றுவதற்கான ஒரு முக்கியமான நாள். ஏனென்றால் இது Karupparin Vaaku, சத்திய வாக்கு. முன்னோர்களை வணங்க மறந்த குடும்பம் ஒருபொழுதும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. என் வாழ்க்கை, என் உலகம் எனக்கானது என்று சுயநலத்தோடு நீங்கள் வாழ்ந்தாலும் நீங்கள் வருவதற்கு காரணமாக இருந்த உங்கள் மரபணு உங்கள் முன்னோர்களுடையது என்பதை மறந்து விடாதீர்கள். அதை நீங்கள் மறந்துவிட்டால் நான் என்ற ஆணவம் உங்களை அழித்துவிடும் என்பதை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் குண்டலினியை எழுப்ப வேண்டாம், உங்கள் சக்கரங்களை நீங்கள் எழுப்ப வேண்டாம். உங்கள் மரபணுவை நீங்கள் தெரிந்து கொண்டால், அவற்றை வணங்க ஆரம்பித்தால் உங்களுக்கான ஆற்றல் என்னவென்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அதற்கு நீங்கள் உங்கள் முன்னோர்களை வணங்குங்கள். அதற்கான நாள்தான் இந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டியது மிக முக்கியமான ஒன்று இருக்கிறது.
உன் அப்பன் கருப்பன் இருக்கும் இடம் எப்பொழுதும் ஆலமரத்தடியில்தான் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி ஆலமரத்தின் விழுதுகளில் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உங்கள் முன்னோர்களிடத்திலும் உன் அப்பன் கருப்பனிடத்திலும் வேண்டி ஒரு காகிதத்தில் எழுதி அவற்றை அந்த விழுதுகளில் கட்டி கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு அமாவாசையிலும் இவற்றை வேண்டுதலாக வைத்து வாருங்கள். உங்கள் முன்னோர்களின் மரபணு உங்களை தூண்டி அந்த வேண்டுதலை உங்களுக்கு விரைவாக நடத்தி கொடுப்பதற்கு அருள் புரிவார்கள். ஏனென்றால் இது Karupparin Vaaku, சத்திய வாக்கு. என்னடா ஆலமரத்தின் விழுதுகளில் ஒரு காகிதத்தில் எழுதி கட்டினால் நடக்குமா என்று உங்களுக்கு சந்தேகம் வருகிறதா? ஆம், ஆலமரத்திற்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. அதை நீங்கள் அறியாத காரணத்தினால்தான் அவற்றை வெறும் மரமாக நீங்கள் பார்க்கிறீர்கள். பின் வரும் காலங்களில் ஆலமரத்திற்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் உங்கள் பிறப்பிற்கும் என்ன ரகசியம் இருக்கிறது என்பதை வரும் காலத்தில் நாம் பார்ப்போம். ஆனால் அமாவாசையன்று நீங்கள் மற்றொன்றும் செய்ய வேண்டும். முதல் நாள் இரவு பச்சரிசியை உங்கள் தேவைக்கேற்ப நீர் ஊற்றி வைத்து கொள்ளுங்கள். மறுநாள் காலை அவற்றில் நீரை வடித்துவிட்டு அவற்றில் கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரையை கலந்து கருப்பன் இருக்கும் இடத்தில் அல்லது ஆலமரம் இருக்கும் இடத்தில் அவற்றை சுற்றி உங்கள் வேண்டுதலை வேண்டி அந்த அரிசியையும் அந்த நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி கலந்து அங்கு இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உணவாக நீங்கள் படையலிடுங்கள். அந்த உணவு அந்த உயிர்கள் உண்ணும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் மிக விரைவில் நடைபெறும். அது மட்டுமல்ல, உங்கள் குழந்தைகள் கையால் அவற்றை செய்தீர்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அன்பு குழந்தைகளே, அமாவாசை நாள் மிக சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். உங்கள் முன்னோர்களின் அருளை பெறுவதற்கான நாள் என்பதை நினைவில் வைத்து ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் எதை உங்களால் முடியுமோ அன்போடு ஒரு நீரோ ஒரு பிஸ்கட்டோ ஏதோ இருந்தாலும் அவற்றை அன்போடு உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு அவர்களின் அருளை பெறுவதற்கு இன்றையிலிருந்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் தலையெழுத்தை இந்த செயல்களால் நீங்கள் மாற்றிவிடுவீர்கள் என்பதை அனுபவிக்கும் போது நீங்கள் தெரிந்து கொண்டு வாழ்வீர்கள். ஏனென்றால் இது Karupparin Vaaku, சத்திய வாக்கு.
உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை. வா வா கருப்பா.